அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃபன் ரெசிபிக்கு அல்டிமேட்டாக சூட் ஆகிற ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம கடைகள்லாம் பஜ்ஜி வாங்கி சாப்பிடும்போது இந்த மாதிரி சட்னி தருவாங்க. அது பஜ்ஜியோட செம்ம அல்டிமேட்டாக காம்போ ஆகும். ஸோ அதே மாதிரியே இட்லி தோசைக்குமே இந்த சட்னி வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, நல்லா ஊற்றி சாப்பிட்ணும், அப்போ தான் செம்மையாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதோட நீல வாக்கில் நறுக்கின ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இங்கே காரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம், கரெக்டாக இருக்கும். அடுத்து இதோட ஒரு நாலஞ்சு பல் அளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு சின்ன ஒரு இன்ச் சைஸ் அளவுக்கு இஞ்சி துண்டை நல்லா க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். காரசாரமாக இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இது நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கிறனால காரம் வந்து நம்ம சேர்த்தது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கினோன்னே ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி பழங்களை ரஃபாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வந்து வதங்கி வரணும். வதங்கும் போதே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கருவேப்பிலையை ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் நல்லா கலராகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா சுருக்குன்னு இந்த சட்னியோட டேஸ்ட்டை இன்னுமே வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை நல்லா இந்த அளவுக்கு தொக்கு பதத்துக்கு வதங்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒரு கைப்பிடி நிறைய நம்ம புதினா இலைகளை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஹைலைட்டே இந்த புதினா தான். ஸோ கட்டாயம் வந்து கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. லைட்டாக இந்த புதினா இலைகள் சுருங்கினாலே போதும். லைட்டாக இந்த மாதிரி சுருங்கி வந்ததுக்கு அப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வதக்கினதை ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துட்டு ஃபைனாக இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தாராளமாகவே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். எந்த விதமான தாளிப்பும் இந்த சட்னிக்கு தேவையில்லை. நம்ம ஹோட்டல்லாம் போனால் பஜ்ஜிக்கு இந்த சட்னி வச்சு தருவாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பஜ்ஜிக்குன்னு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு வேறு லெவலில் செட் ஆகுது. இதை கொஞ்சம் நஞ்சம்லாம் தொட்டு சாப்பிட முடியாது, நல்லா ஊற்றி பெரட்டி சாப்பிட்ணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை இடி இட்லி சுட்டாலும் பத்தவே பத்தாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.